ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி என்ன பார்க்க போகிறோம்னா சுண்டல் குழம்பு தான் வைக்க போகிறோம். சுண்டல் புளி குழம்பு. அதில் என்னென்ன போட போகிறோம்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கருப்பு சுண்டல். இதெல்லாம் கருப்பு சுண்டலாம் நான் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து குழம்பு தாளிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அது கடாயை வச்சிடலாம். குண்டான் அடுப்பை வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானா வெந்தயம், நான் புளிக்குழம்புக்கு எப்பொழுதுமே வெந்தயம் தான் சேர்ப்பேன், கடுகு சேர்க்க மாட்டேன். அதனால் கடுகு வெந்தயம் சேர்த்துக்கலாம். எப்போதும் புளிக்குழம்பு, மீன் குழம்பு இதுக்கெல்லாம் புளி சம்மந்தமான குழம்புக்கெலாம் வெந்தயம் தான் சேர்ப்பேன் நான். கடுகு சேர்க்க மாட்டேன். மேக்ஸிமம் கடுகு சேர்க்கவே மாட்டேன் நான். வெந்தயம் சேர்த்து நல்லா பொரியட்டும். சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெந்தயம் வந்து கருக விட்டுறக்கூடாது, வெந்தயம் நல்லா பொரியட்டும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்கும் எல்லா காயும் போடுறதுனால. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சுண்டல் வந்து ஒரு நைட்டே ஊற வச்சாச்சு. நைட்டு ஊற வச்சு ஒரு 5 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். சுண்டல் ரொம்ப லேட்டாக ஆகும் வேகிறதுக்கு, கருப்பு சுண்டல்னால கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அதெல்லாம் ஒரு 5 விசில் விடுற அளவுக்கு நான் வேக வச்சு எடுத்துருக்கேன். ஒரு அரை கப்பு வந்து சுண்டல் நைட்டே ஊற வச்சுட்டேன். அதை வேக வச்சு தனியாக எடுத்துருக்கேன். காலைல வெள்ளை கருப்பு சுண்டல் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஊற வச்சு பச்சையாக சாப்பிட்ணும், வேக வைக்காமல் பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது பெண்களுக்கு. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து முட்டை சைடிஷ் முட்டை இருந்தால் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து முட்டை இல்லை, முட்டை வந்து இப்போ சாப்பிட்றதில்ல அதிகம். இப்போ முட்டையே அதிகம் சேர்த்துக்கிறதே இல்லை. இப்போ ஆடி மாதம் வரனால முட்டை அதிகம் வாங்குறதே இல்லை. வாங்கினாலும் வீணாக தான் போகுது. அதெல்லாம் வாங்குறதே இல்லை. சாப்பிட வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்றோம், அதுக்கு தான் சாப்பிடல. நான்வெஜ்ஜே சாப்பிட்றது இல்லைனால முட்டையும் சாப்பிட்றதில்ல. இப்போ வந்து தக்காளி ஒரு 2 தக்காளி கட் பண்ணிடுறேன், அதையும் சேர்த்துக்கலாம். எப்போல்லாம் புளிக்குழம்பு வந்தால் முட்டை இல்லாமல் நான் சாப்பாடே சாப்பிட மாட்டேன். டெய்லியும் ஒரு முட்டை வேணும். இப்போ வந்து நான் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இதெல்லாம் சாப்பிட்றதுனால சரி முட்டை வாங்கி வேஸ்ட்டாக தான் போகுதுன்னு சொல்லிட்டு முட்டையும் வாங்குறதில்ல. நான்வெஜ்ஜு சாப்பிட்டா தான் சத்துன்னு இல்லை, நம்ம வந்து காய்கறியெல்லாம் நிறைய சாப்பிட்டாலே ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். நிறைய காய்கறி சேர்க்குறது ரொம்ப நல்லது. நான் காயில் நிறைய எல்லா காயுமே சேர்த்துக்குவேன். ஒரு நாளைக்கு ஒரு பொரியல், ஒரு வாரத்தில் 2 கீரை இது மாதிரிலாம் சேர்த்துக்குவேன். உப்பு வந்து அதை சேர்த்துருக்கேன் நான். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உப்பு வந்து நல்லா சீக்கிரம் தக்காளி வதங்கினால உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், தனி மஞ்சத்தூள், எல்லாம் தனியாக அரைச்சது தான். நான் இப்போலாம் மல்லியில் வந்து மஞ்சத்தூள் மஞ்சள் போட்டு தான் எங்கள் அம்மா அரைப்பாங்க. அதனால தான் இந்த கலரில் இருக்குது. மஞ்சள் போடாமல் இருந்தால் வேறு கலரில் இருக்கும். மஞ்சள் போடுவாங்க எங்கள் அம்மா, சோம்பு மஞ்சளும் போட்டு அரைப்பாங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்து எல்லாம் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நாளைக்கு மேக்ஸிமம் வந்து சுண்டல் வத்த குழம்பு வைக்கலான்னு ஒரு பிளானில் இருக்குது, பார்க்கலாம்.
பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு புளித்தண்ணி, புளி கரைச்சி வச்சுருக்கோம், புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். எப்போதும் தனித்தனியாக தான் குழம்பு வைப்பாங்க. எனக்கு வந்து இங்கே வீடியோ வந்து என்னை கேட்டுகிட்டே இருப்பாங்க, சாப்பிட குழம்புலாம் வச்சா எப்படி வைக்கிற எப்படி வைக்கிற. நான் இங்கே வந்து நிறைய பேருக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி யாருக்கும் இங்கே வந்து வத்தல் போட தெரியாது. மாங்காய் வத்தல், இந்த சுண்டல் வத்தல் இதெல்லாம் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்து அவங்களே ட்ரை பண்ணி அவங்களே போட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமக்கு தெரிஞ்ச 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்குறது ரொம்ப நல்லது தானே. அதே மாதிரி இங்கே வந்து குழம்பு வைக்கிறது நீங்கள் எப்படி வைக்கிறீங்க, நீங்கள் எப்படி வைக்கிறீங்கன்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், என்னோடய வீடியோ பாருங்கள், என்னோடய வீடியோ பாருங்கன்னு சொல்லுவேன். அவங்க வந்து நான் வைக்கிற குழம்பு ரொம்ப பிடிக்குது, நல்லாயிருக்கு அப்படிம்பாங்க. மாங்காய் வத்தல் குழம்பு, அந்த சுண்டல் வத்தல் குழம்புலாம் சாப்பிட்டு பார்த்து நல்லாயிருக்கு, எனக்கு இன்னொரு டைம் செஞ்சு தாங்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. நான் வந்து பொய் சொல்ல உண்மையிலேயே பக்கத்துலலாம் நமக்கு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா இது பண்ணிக்கலாம். எங்கள் அண்ணியே கேட்பாங்க, நீ எப்படி தான் குழம்பு வைக்கிற, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அது காய் வணக்குறது, நம்ம காய் பொரியல் செய்வோம்ல, அந்த வெண்டைக்காய், இந்த உருளைக்கிழங்கு இதெல்லாம் இது மாதிரிலாம் அவங்க இங்கே வறுக்க மாட்டாங்க. தக்காளி வெங்காயம் போட்டு தான் எல்லா காயுமே வறுப்பாங்க. அதுங்க அவங்களுக்கு தெரியாது. என்கிட்ட கேட்பாங்க, எப்படி செய்கிற அப்படி இப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் சொல்லிகிட்டே இருப்பேன். சமையலை பற்றி தான் பேசிக்கிட்டே இருப்பேன் எப்போ பார்த்தாலும். இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும். அவங்க என்கிட்ட கேட்பாங்க, எப்படிலாம் செய்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் ஊரில் எப்படி செய்வ? இங்கே வந்து டிஃப்ரெண்ட், டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக வேறு மாதிரி செய்வாங்க இங்கே. இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சுக்கு தேங்காவும் அரைச்சிட்டு வந்தாச்சு. தேங்காய் சோம்பு சேர்த்து தேங்காய் அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதை கூட சேர்த்துலாம். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன், அதிகம் சேர்க்கல, கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன். எங்கள் அண்ணி தான் கேட்டே இருப்பாங்க, நீ எப்படி குழம்பு செய். அவங்க வந்து குழம்பு அடிக்கடி வந்து ஏதாச்சும் குழம்பு இருந்தால் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஏதாச்சும் கேட்பாங்க, என்ன குழம்பு வச்சுருக்க அப்படிலாம் கேட்பாங்க. அப்போ வந்து சொல்லும் போது அவங்க வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வைக்கிற, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தேங்காய் பாலில் வந்து குழம்பு வைப்பேன், சிக்கன் குழம்பு, அதுவும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நம்ம காயெல்லாம் அதுக்குள்ளேயே கட் பண்ணிட்டு வந்துடலாம். என்னென்ன காய்னா உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், அப்புறம் கருப்பு சுண்டல். கத்திரிக்காய் வந்து எல்லா கத்திரிக்காயும் வீணாக போயிட்டு. இப்போ எனக்கு என்ன தெரியல, கத்திரிக்காய் வந்து எதனால் வீணாக போகுது? வீடியோவை சப்போஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். கத்திரிக்காய் ஒரு நாள் 2 நாள் தான் ஃப்ரிட்ஜில் இருக்குது, மற்ற நாளெல்லாம் கெட்டு போயிடுது. வாங்கிட்டு வந்தாலே உள்ளே ஃபுல்லாக பிளாக் பிளாக்காக ஆயிடுது, உள்ளே ஃபுல்லாக அந்த விதையெல்லாம் பிளாக் ஆகிறதுனால கெட்டு போயிடுது. எப்படின்னே தெரில, அது எதனால் கெட்டு போகுதுன்னு சொல்லி சொல்லுங்கள். காயெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கத்திரிக்காய் மட்டும் தான் நல்லா இருந்துச்சு, சின்ன கத்திரிக்காய். மற்ற கத்திரிக்காய்லாம் சரியில்லை, எல்லாம் போட்டாச்சு. அரை கிலோ வாங்கிட்டு வந்து வேஸ்ட்டு தான். இதை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து நம்ம வந்து சுண்டல் சேர்த்துக்கலாம். ஏன்னா சுண்டல் வேகமே வேக வச்சது தான், அதனால் லாஸ்ட்டாக தான் சேர்ப்போம். நான் வந்து சுண்டலை வேக வச்சு தான் சேர்ப்பேன். நீங்களாம் எப்படி சேர்ப்பீங்கன்னு தெரில. எனக்கு நான் வந்து வேக வச்சு தான் சேர்ப்பேன். ஏன்னா சுண்டல் வேக ரொம்ப லேட் ஆகும், அதனால் குழம்புல சேர்க்க முடியாது. வேக வச்சு தான் குழம்பு வைக்க முடியும். அதனால் வேக வச்சுருவேன் தனியாகவே. குக்கரில் தான் வேக வைப்பேன். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. பக்கத்தில் காலையில் டீ போட்டுக்கிட்டுருக்கோம். காலைல வந்து மத்தியானம் காலைக்கும் நான் வந்து சமைச்சிருவேன். காலையிலே சமைச்சு, மத்தியானம் சமைக்க மாட்டேன், காலையிலே சமைச்சிருவேன். காலையில் ஏதாவது டிஃபன் செஞ்சுட்டு மத்தியானத்துக்கு காலையிலே சமைச்சிருவேன். இப்போ வந்து சுண்டல் சேர்த்துக்கலாம். அதோட வேக வச்ச சுண்டலை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு இருக்கேன் நான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த சுண்டல் குழம்பு ரொம்ப பிடிக்கும். ஹாஸ்டல்லாம் இந்த சுண்டல் குழம்புன்னு அடிமை. நல்லாயிருக்கும் சுண்டல் குழம்பு ஹாஸ்டலில் போடுறது. எல்லா காயும் போட்டு வைக்க மாட்டாங்க, சுண்டல் மட்டும் போட்டு குழம்பு வைப்பாங்க. எங்கள் வீட்டிலலாம் இப்படி தான் எல்லா காயும் போட்டு தான் குழம்பு வைப்போம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரிலாம் போட்டு தான் இது மட்டும் தான் நாங்கள் குழம்பு வைப்போம். அம்மா இப்படி தான் வைப்பாங்க குழம்பு. இது கூட அவரைக்காய், கொத்தரங்காய் இருந்தாலும் நல்லாயிருக்கும் போட்டு வைக்கிறது. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துட்டு காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. தண்ணியாக தான் குழம்பு வச்சுருக்காங்க. எப்போதும் தண்ணியாக வச்சா குழம்பு பிடிக்கும். நிறைய வீடியோவில் சொல்லுவேன், கெட்டியாக இருந்தால் எனக்கு பிடிக்காது, தண்ணியாக இருந்தால் ரொம்ப தண்ணியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் எப்போதுமே குழம்பு வந்து நான் தண்ணியாக தான் வைப்பேன். நம்மளுக்கு எவ்வளோ எப்படி உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கலாம். இது மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் ஒயிட் ரைஸ், அப்புறம் கார புளிக்குழம்பு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சுண்டல் இதெல்லாம் போட்ட புளிக்குழம்பு. அடுத்து வந்து காலைல சப்பாத்தி, உருளைக்கிழங்கு, கத்திரி, தக்காளி தொக்கு கொஞ்சமாக. இதான் நம்மளுக்கு செஞ்சுருக்கோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.